கண்ணியம் நிறைந்த அல்லாவி நல்லடியார்களே இன்று நாம் முப்பத்தி ஆறாவது சூரா சூரே யாசின் ஓதி முடித்தோம் பிறகு முப்பத்தி ஏழாவது சூரா சூரே சாஃபாத் பிறகு முப்பத்தி எட்டாவது சூரா சூரே சாத் ஓதி முடித்துள்ளோம் பிறகு முப்பத்தி ஒன்பதாவது சூரா சூரே ஜுமர் ஆரம்பித்து முப்பத்தி ஒரு வசனங்களை ஓதியுள்ளோம் சென்ற வருடம் நான் யாசின்லேருந்து ஆரம்பித்தேன் எது வரைக்கும் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வரைக்கும் எத்தனை வசனங்கள் கேட்கலான்னு சொல்லி ஆரம்பித்து ஒவ்வொரு லஹும் மசலன் அசாபல் கரியா வரைக்கும் நிப்பாட்டினேன் அந்த மாதிரி ஞாபகம் இருக்குது இன்ஷால்லா தொடரட்டும் இன்ஷால்லா யாசின் ஃபுல்லாக ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ நாலு வருஷமோ ஆகட்டும் எல்லாம் நீண்ட ஆயுள் கொடுக்கணும் முடிப்போம் இன்ஷா அல்லா அல்லாஹாலா கூறுகின்றால் லஹும் மசலன் அஸ்ஹாபல் கரியா நபியே இவர்களுக்கு ஒரு கிராமத்து வாசிகளுடைய உதாரணத்தை கொடுங்க எந்த கிராமம் அந்தாக்கியா இப்போ அந்த அந்தாக்கியா வந்து துருக்கியில் இருக்குது ஒரு பெரிய நகரம் அது இஸ் ஜா அஹல் முர்சலூன் எப்போது அந்த கிராமத்துக்கு அனுப்பப்பட்டவர்கள் தூதர்கள் வந்தாங்க யாருடைய தூதர்கள் நபி ஈசா அலை சலாமுடைய காலத்தில் ஈசா அலி சலாம் ஈசா சலாமுடைய தோழர்களுக்கு என்ன சொல்லுவாங்க மாஷா அல்லாஹ் ஹவாரி என்று சொல்லுவாங்க ரசூலுல்லாவுடைய தோல் என்ன சொல்லுவாங்க சஹாபி ஈசா அலிஸ்லாம் தோல் இருக்குது ஹவாரி அந்த ஹவாரின்கள் ரெண்டு பேரை அனுப்புனார் ஈசா அலிஸ்லாம் அந்தாக்கியாக்கு அவங்களுடைய பேர் வந்து தஃசீர் கிதாப்களில் சில பேர்கள் இருக்குது சாதிக் மஸ்தூக் அந்த இருவர்கள் வந்தாங்க வந்து ஒரு தீனை எடுத்து வைத்தாங்க அங்கே ஒரு வயசானவர் இருந்தார் அவருடைய பேர் ஹபீப் நஜ்ஜார் நஜ்ஜார் சொன்னால் கார்பெண்டர் தமிழில் என்ன சொல்லுவாங்க கார்பெண்டர் மாஷால்லா அவர் வயசானவர் அவர்கிட்ட வந்து நாம் வந்து நபி ஈசாவுடைய தூதர்கள் நாம் ஒரே ஒரு தான் நாம் வணங்கணும் அல்லாவே தான் பின்பற்றணும் ஈசா நம்முடைய நபி இஞ்சில் நம்முடைய கிதாபு தௌராத் நம்முடைய கிதாபு அப்போ இந்த ஹபீப் நஜ்ஜார் கேட்டார் எனக்கு எதாவது ஆதாரங்கள் காமிங்க ஏதாவது அற்புதத்தை காமிங்க என்னுடைய மகன் வந்து ரொம்ப உடம்பு சரியாமல் இருக்கலாம் அவனுக்கு நீங்கள் நிவாரணம் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் அல்லாவுடைய பேரை கொண்டு நான் உங்கள் மீது ஈமான் கொள்வேன் அதே மாதிரி அவங்க வந்து ஈசா அலிசலாம்கெல்லாம் கொடுத்த மோஜிசாக்கள்ல ஒரு பெரிய மோஜிசா என்ன நோயாளிகளுக்கு ஈசா அலி சலாம் வந்து நிவாரணம் கொடுப்பாரு அவருடைய ஹவாரிங்களுக்கும் அந்த கராமத் இருந்தது அவங்க நிவாரணம் பெற்ற உடனே ஹபீபன் நஜார் வந்து முஸ்லீம் ஆயிட்டார் ஆனால் இந்த செய்தி வந்து மன்னருக்கு தெரிஞ்சிச்சு இவங்க வந்து சிலைகளை வணங்காம ஒரு அல்லாவின் பக்கம் கூப்பிடுறாங்கன்னு சொன்ன உடனே மன்னர் வந்து இவங்க ரெண்டு பேரை கூப்பிட்டுட்டு போய் ஜெயிலில் போட்டார் எப்போ நாம் இருவரை அனுப்புனோமோ தபூஹுமா அவங்க வந்து அந்த இருவரையும் பொய்யர்கள் என்று சொல்லிட்டாங்க நாம் மூன்றாவது நபரை அனுப்பி அவர்களை பலப்படுத்தினோம் அந்த மூன்றாவது நபர் யாரு ஷம் அவுன் இவர் வர்றார் ஷம் ஆனால் இவர் என்ன பண்ணார்னா வந்து மன்னருடைய மந்திரிங்க இருப்பாங்கள்ல அவங்க கூட நட்பு உருவாக்கி மன்னர் பக்கத்தில் வந்துட்டார் மன்னருடன் இருப்பார் மன்னருக்கு நல்ல ஆலோசனை தருவார் நல்ல உபதேசங்களை தருவார் நான் மோமின் என்று சொல்லலை மன்னருக்கும் இவருக்கும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு ஆனதுக்கு பிறகு இவர் கேட்டார் ஏதோ ரெண்டு பேரை நீங்கள் வந்து ஜெயிலில் இருக்கிறீங்களாமே ஆமாம் அவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு கடவுள் என்று சொன்னாங்க கூப்பிட்டு கேட்கலாமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு கூப்பிட்டு இந்த ரெண்டு பேர் வந்து சொன்னாங்க ஒரே ஒரு கடவுளை தான் வணங்கணும் அவன் தான் எல்லாமே கொடுக்குறான் அவன் தான் சூரியனை படைத்தான் எல்லாமே படைத்தான் இந்த சிலைகள் எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்போ மன்னர் கேட்டான் சரி ஏதாவது அற்புதத்தை காமிங்க என்ன அற்புதம் என்னுடைய மந்திரியோடைய மகன் வந்து ஏழு நாள் முன்னால் இறந்துட்டான் அவனுக்கு உங்களால் உயிர் கொடுக்க முடியுமா ஈசா அலிஸ்லாமுக்கு இன்னொரு மோஜிஸா என்ன இறந்தவர்களுக்கு உயிர் கொடுப்பாங்க அவருடைய தோல் அவர்களுடைய தோழர்களுக்கும் அல்லாஹாலா அந்த கராமத் கொடுத்துருந்தால் தான் நம்ம சொல்லுவோம் நபிக்கு எது மோஜிசா அல்லாஹ் கொடுத்துருக்கிறானோ அந்த மோஜிசா நபியோடைய பொருட்டால் வர்க்கத்தால் வலிமார்களுக்கு கிடைக்கும் சிம்பிள் ரிலிஜன் அப்போ அந்த ரெண்டு பேர் வந்தாங்க அந்த மையத்தை கொண்டு வரப்பட்டுச்சு அந்த மையத்துக்கு வந்து அல்லாவுடைய உத்தரவை கொண்டு எழுந்திருன்னு சொன்ன உடனே எழுந்துட்டான் அவன்கிட்ட கேட்டாங்க எப்படி இருக்க ஏழு நாளா நான் வந்து முஷ்ரிக்கா இறந்தேன்ல அதுக்கு தண்டனையாக ஏழு நாளா நான் வந்து பெரிய ஆழமான நர்க்கத்துல இருந்தேன் திடீர்னு ரெண்டு நபர்களுடைய முகங்கள் எனக்கு முன்னால் வந்துச்சு அந்த ரெண்டு நபர்கள் எனக்கு கூப்பிட்ற மாதிரி தெரிஞ்சிச்சு அல்லாஹ் எனக்கு உயிர் கொடுத்துட்டான் இப்போ எனக்கு உயிர் வந்துச்சு இல்லை அஷ்ஹது நஷது அல்லா இல்லாஹா இல் அல்லாஹ் நாம சாட்சி சொல்கிறோம் அல்லாவை தவிர யா வேற யாரும் கடவுள் இல்லை ஈசா ரசூல் அல்லா அல்லா ஈசா அலி சலாம் அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய ரூ சொல்லி முஸ்லீம் ஆயிட்டாங்க இது பார்த்த உடனே மன்னரும் முஸ்லீம் ஆயிட்டாரு ஆனா மன்னர் கூட இருந்த அந்த நகரவாசிங்கள் வந்து எல்லாமே முஸ்லீம் இப்போ இந்த மூணு நபர்களும் சேர்ந்து இன்னா இலைக்கும் முர்சலூன் நாம உங்க உங்க பக்கம் நாம வந்து அனுப்பப்பட்டுள்ளோம் காலு இன்னா இலைக்கும் முர்சலூன் அப்போ பதில் என்ன சொன்னாங்க காலு அவங்க காலுன்னா அவங்க சொன்னாங்க மா அந்தும் இல்லா பஷரும் நீங்க நம்மை போல மனிதர்கள் மட்டும் தான் வேற எதுவுமே இல்லை அதுக்கு பிறகு நம்முடைய படைத்த ஆள்பவனுக்கு தெரியும் லமுர் சலூன் அல்லாக்கு தெரியும் நாம வந்து உங்க பால் அனுப்பப்பட்டவர்கள் சொல்லி அலை உமா அலைனா என்ன இருக்குது இருக்குது தெளிவாக எடுத்து வைக்கணும் ஹிதாயத் அபிகா அபிமம் மாக் வந்து கெட்ட சகுனம் சகுனம் தெரியுமா சொல்லுங்க உதவி பண்ணுங்க ஆளு தையர்னா ஃபுல் ஆய்வு படிங்க பாவா ஆலு தத்தையர்னா தத்தையர்னாபிக்கும் வைலம் தந்தஹு லனர்ஜு மன்னக்கும் வலையம மின்னா அசாபுன் அலீம் ஹாலு இன்னா தத்தையர்னா அபிக்கும் உங்களை கொண்டு நாம் வந்து கெட்ட சகுனம் வந்து எடுக்கிறோம் நீங்கள் வந்து அதுலேருந்து பிரச்சனை இருக்குது ஹாலு இன்னா தத்தையர்னா நாபிக்கும் லைலம் தந்தஹு இது நீங்கள் நிப்பாட்டலன்னு சொன்னால் லனர்ஜு மன்னக்கும் நிச்சயமாக நாம் உங்களுக்கு கல்லால் அடிச்சுருவோம் வலையம நிச்சயமாக உங்களை வந்து தொடும் மின்னா நமக்கு நம்மகிட்ட அதாபுன் அலீம் நோவினை தரக்கூடிய தண்டனை ஆளு தாயிருக்கும் உங்க கெட்ட சகுனம் உங்ககிட்ட தான் இருக்கு நீங்க ஈமான் கொள்ளல அதனால தான் உங்களுக்கு எல்லா பர்க்க தான் தாயிருக்கும் மாக்கும் ஐந்து கீர்த்தும் உங்களுக்கு உபதேசம் செய்யப்பட்டுச்சு அதுக்காகவா நமக்கு நமக்கு அந்த மாதிரி பள்ளி போடுறீங்க கெட்ட சகுனம் சொல்லி ஆளு தாயிருக்கும் ஐந்து துக்கிர்தும் பலன்தும் நீங்க வந்து கூட்டம் நீங்க உண்மை ஏற்றுக்கொள்கின்ற கூட்டம் இல்லை அமீன் அக்சல் மதீன் அதி கிரா நகரத்தின் ஓரத்திலிருந்து ஒரு நபர் வந்து ஓடி வந்தார் யார் அவர் ஹபீப் நஜார் அக்சல் மதீனதி ரஜினி ஹாலா சொன்னார் யா கௌமி என்னுடைய கூட்டத்தார்களே இத்தவி மல்லா எஸ் அஜ்ரம் முஹூன் நீங்கள் யார் உங் எவர்கள் உங்கள்ட்ட எந்த ஒரு கூலி கேட்குறாங்களா இதுக்கு பதிலாக ஏதாவது கேட்குறாங்களா பணம் கேட்குறாங்களா பதவி கேட்குறாங்களா எதுவுமே கேட்கல அப்போ அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது இந்த இந்த விஷயத்தை எடுத்து வைக்கணும்னு சொல்லி மல்லா எஸ் அலுக்கும் அஜ்ரம் ஒஹும் அவங்க நேர்வெளி பெற்றவர்கள் அவர்களை பின்பற்றுங்க ஏ நீனும் சிலையை தான் உணங்கணும் அப்போ சொன்னா ஓமா லியா எனக்கு என்ன ஆயிடுச்சு யார் என்னை படைத்தானோ அவனுக்கு வணங்காமல் இருப்பதுக்கு எனக்கு என்ன ஆயிடுச்சு எனக்கு தெரிஞ்சிச்சு அவன்தான் படைத்தான் சொல்லி நான் எப்படி விட முடியும் உமாலியல் ஆபுதுல்ல பத்திரி வயலே ஹி துர்ஜாவுன் அவன் பக்கல் தான் நீங்கள்லாம் திரும்ப போடிங்க அத்தகிதும் இந்து நீ ஆலிஹா அவனை விட்டுட்டு நான் மற்ற சிலைகளை வந்து கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அத்தகிதும் இந்து நீ ஆலிஹா இங்க உரித்து நீர் ரஹ்மானு பிதுர்ரின் ரஹ்மான் எனக்கு ஏதாவது தீங்கு கொடுக்கணும்னு சொல்லி நாடினால் லாத்துஹுனி அன்பும் ஷஃபா அவர்களுடைய பரிந்துரை ஷஃபா எனக்கு எந்த பிரயோஜனமும் தராது உலகம் என் கதூன் அவங்க வந்து எனக்கு காப்பாற்ற மாட்டாங்க அப்புறமா அல்லாஹ் தான் கடவுள் சொல்லி தெரிஞ்சதுக்கு பிறகும் நான் வந்து சிலைகளை வணங்கினேன்னு சொன்னால் நான் வந்து தெல்ல தெளிவான வெளி கட் வெளி கேடுதலில் வெளிக்கட்டில் வெளிக்கட்டில் இருக்கின்றேன் அப்புறமா என்ன இன்னி அமன் து பிறப்பிக்கும் ஃபஸ்மாவும் நான் உங்களுடைய படைத்த ஆள்பவன் மீது ஈமான் கொண்டேன் ஃபஸ்மாவும் நான் சொல்றது கேளுங்க அப்புறமா ஹீலர் கொலிஜன் தான் இதுக்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்துச்சு அவர் சொன்னதுக்கு பிறகு கேட்டாங்களா ஆஹா பிடிச்சி அடி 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 அடின்னு அடித்து மிதித்து மிதித்து அவருடைய வயிற்றில் இருந்த அந்த குடல் குழல்கள் எல்லாமே பின்பக்கமாக வெளியில் வந்துச்சு அந்த அளவுக்கு அவரை அடித்தாங்க அவருடைய ஈமான் பாருங்கள் ஈமான் விடவே இல்லை ஈமான் விடவே இல்லை அவளை அடி உழுது அவர் ஒஃபாத் ஆயிட்டார் ஷஹீத் ஆயிட்டார் சொல்லப்பட்டது அவருக்கு நுழைங்க இறந்த உடனே அவர் நுழைஞ்ச உடனே காலையால என் கூட்டத்தினர்களுக்கு எனக்கு அல்ல கொடுத்த சொர்க்கத்தை பத்தி தெரிஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும் பிமா ஹஃபர் அலி ரப்பி என்னுடைய படைத்தாழ்வோன் என்னை மன்னித்து விட்டான் ஒரு மூமினுக்கு பெரிய கிருப்பை என்ன தெரியுமா எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படணும் அதான் நமக்கு இருக்கிற பெரிய வேண்டுதல் இருக்கணும் அல்லாட்ட கேட்குறதுன்னா எங்களுடைய பாவங்களே மன்னிட்டோம் அவருக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கு ஹூறு கிடைத்திருக்கு இப்போ பழங்கள் கிடைச்சிருக்கு எல்லாமே கிடைச்சிருக்குல்ல ஆனால் அவர் சொல்கிற வார்த்தை என்ன பிமா ஹஃபர் அலி ரப்பி என்னுடைய படைத்த ஆல்பம் என்னை மன்னித்து விட்டான் ஒஜாலி மினல் முக்ரமீன் கண்ணியமானவர்களில் என்னை ஆக்கிட்டான் அப்புறமா அவர் ஷஹீதானா அல்லாஹ் விட்டுருவானா ஓமா அன்சல்னா அலா கௌமிஹி மிம்பாதிஹி மிஞ்சுந்தி மினஸ்ஸமா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு பிறகு நாம் வானத்திலிருந்து எந்த ஒரு படையும் அனுப்பலை ஒமா அன்சல்னா அலா கௌமிஹி மிம்பாதிஹி மிஞ்சுந்தி மினசமாயி ஒமா குன்னா முன்சிரின் அந்த மாதிரி நம்ம வானத்திலேருந்து படைய கூட அனுப்ப மாட்டோம் இன் கானத் இன் இங்கே வந்து நாஃபியா இல்லைன்னு சொல் இன் கானத் இல்லா சைஹதம் வாஹிதா அது என்னவா இருந்தது ஒரே ஒரு கடுமையான சத்தம் சத்தம் வந்துச்சு ஹாமி தூன் ஹாமி தூன் அந்த சத்த கேட்டதுனால் என்ன ஆகிட்டாங்க அவங்க நெருப்பு என்ன ஆகிடும் அணிஞ்சிரும் அந்த மாதிரி எல்லாமே இறந்துட்டாங்க அல்லாவுடைய தண்டையினால் தண்டனையினால் அப்போ இதுலேருந்து சல்லல்லா அல்லிசல்லம் சொல்கிறாரு உங்கள் சமுதாயத்துக்கு இந்த ஆயத்தையெல்லாம் சொல்லுங்கள் நீங்கள் வந்து திமிராக பேசுகிறீங்க பாருங்கள் உங்கள் நிலைமை என்ன ஆகும் அதே மாதிரி யாரெல்லாம் உங்கள் கூட இருக்கிறாங்களோ சபராக இருக்கிறாங்களோ ஷகீதாகிற ஆகிறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும் சரி எல்லாத்தால் காமிச்சா நாமும் கூட இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மார்க்கம் நான் வந் வந்தோம் வாழ்ந்தோம் சாப்பிட்டோம் சம்பாதித்தோம் நம்ம என்ன நம்ம வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குது வந்தோம் ஸ்கூலில் படித்தோம் அப்புறமா சம்பாதித்தோம் இப்போ பிள்ளைங்களோடைய கல்யாணம் முடித்தோம் வீடு கட்டினோம் வயசாக எல்லாத்துக்கும் தெரியும் எல்லாத்துக்கும் செவன்ட்டி இயர்ஸ் கிடைக்கும்னு சொல்லி உறுதியாக உட்காந்துருக்கும் செவன்ட்டி நிச்சயமாக கிடைக்கும் எயிட்டி வேணாம் எயிட்டினா கஷ்டம் கக்கு டூ பாத்ரூம் போகிறது எல்லாம் பேம்பர்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும் எல்லாமே உறுதியாக உட்காந்துருக்கும் எயிட்டி இயர்ஸ் கிடைக்கும்னு சொல்லி அப்புறமா வயசானது பிறகு சுகர் மாத்திரை பிபி எல்லாம் சாப்பிட்டுட்டு ஜனாசாலை ஆசாரை படுத்திக்கிட்டு டிடுன்னு சொல்லி இந்த மாதிரி மோமியினுடைய வாழ்க்கை இருக்காது மார்க்கத்துக்காக என்ன செஞ்சோம் எனக்கு பயமாக இருக்குது நான் வெறும் முஸ்லீம்களுக்கு தான் உத உபதேசம் பண்ணிட்டு இருக்கேன் பத்தாவது துவா பண்ணுங்கள் இன்ஷால்லா நம்ம ஃபாத் ஆகிறதுக்கு முன்னால் மற்றவர்களை கூட கூப்பிடணும் இன்ஷாலா கூப்பிடுவேன் அதுக்காக என்ன பண்ணாலும் பண்ணிவிட்டு போட்டோம் முதல்ல முஸ்லீம்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகட்டும் நான் நம்ம ஒஃபாத் ஆனதுக்கு பிறகும் ஆலிம்கள் இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு தைரியம் வந்துச்சுன்னு சொன்னால் இன்ஷால்லா அந்த பாதையிலே இறங்கிடுவோம் இன்ஷால்லா இருக்கட்டும்மா வேணாமா மார்க்கத்துக்காக நம்ம என்ன செஞ்சோம் ஹபீப் நஜார் ஷஹீத் ஆகிட்டார் இல்லை நாம் அமைதியாக இருக்கோம் இப்போ வந்து சூழ்நிலை அப்படி இல்லை இப்போ எல்லாத்துக்கும் மார்க்கத்தின் பக்கம் வாங்க வாங்கன்னு சொல்கிறது இப்போ நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் நம்முடைய குணங்களால் நம்முடைய பண்புகளால் நம்முடைய நேர்மையால் நம்முடைய நல்ல பேச்சால் நாம் அவங்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கணும் ஏன் பாய் நல்லா இருக்கிறாரு ஏன் பாய் பொய் சொல்கிறது இல்லை ஏன் பாய் ஏமாத்துறதில்லை எங்களுடைய வீட்டு பெண்களை பாய் ஏன் கெட்ட கண்ணோட்டத்து கெட்ட என்ன எண்ணத்தோடு பார்க்கறது இல்லை நம்முடைய பழக்கங்களை பார்த்தே அவங்க முஸ்லீம் ஆயிடு ஆயிடுவாங்க அதே மாதிரி தான் இந்தியாவில் ஆனாங்க அத்தனை பேர் முஸ்லீம் ஆகியிருக்காங்கல்ல அதுக்கு காரணம் வந்து முஸ்லீம்களுடைய நல்ல பழக்கங்கள் நல்ல குணங்கள் புரியுதாங்க இன்ஷால அந்த நோக்கத்துடன் நம்ம வாழணும் முடிந்த அளவுக்கு என் வாயால் அவங்களுக்கு கூப்பிட முடியல இப்போது சூழ்நிலை அப்படி இருக்குது என்னுடைய குணங்களால் என்னுடைய பழக்கங்களால் நான் நல்லவனாக அவங்க கூட நடந்து இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் இஸ்லா இஸ்லாமை பற்றி அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும்னு சொல்லி நான் முயற்சி செய்வேன் வாஹிரு அனில் வானது இல்லாஹி ரபிலி சலுல்லாம்